அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Students, for giving me this opportunity to address you all such young, fresh minds. Global warming என்றால் புவி வெப்பமடைதல். அடுத்தது climate change, காலநிலை மாற்றம், climate crisis, காலநிலை அவசர நிலை. இதுதான் மூன்று வார்த்தைகள். இன்னைக்கு நம்ம வந்து கிரைசிஸ் வந்துட்டோம், எமர்ஜென்சி வந்துட்டோம். முதல்ல குளோபல் வார்மிங்னு ஆரம்பிக்குது. அந்த குளோபல் வார்மிங் என்ற மூன்று வார்த்தை பற்றி கொஞ்சம் விரிவா பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூன்று எண்கள் உங்களுக்கு தேவை. ஒண்ணு புள்ளி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட், அந்த எண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த எண் ஒண்ணு புள்ளி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட், அது ஒரு எண், அது ஒரு நம்பர். அடுத்தது three fifty P P M, three fifty particles per million, அந்த எண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு டிஎம்சி, இது ஒரு தண்ணீருக்கான ஒரு எண், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு விரிவா பேசலாம்னு இருக்கோம். இப்போ முதல்ல புவி வெப்பமயடைதல், குளோபல் வார்மிங் அப்படின்னா உலகம், புவி, அது ஏன் வெப்பமாச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு, அதாவது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கிறோம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த சமயம் வரைக்கும் இந்த புவி வெப்பமடைதல் என்பதெல்லாம் கிடையாது. அதற்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், தொழில் புரட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க படிச்சிருப்பீங்க, நிறைய எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. தொழில் புரட்சி வரும்பொழுது நிறைய தொழிற்சாலைகளை அமைக்கிறாங்க, நிறைய இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வராங்க. அப்போ எக்கனாமிக் டெவலப்மெண்ட், ஒரு பொருளாதார வளர்ச்சி தேவைப்படுது. அந்த சமயம் அதை கொண்டு வரும்பொழுது நிறைய மாற்றங்கள் வருகிறது. அப்ப என்ன ஆகுதுன்னா, தொழிற்சாலைகள்ல இருந்து வெளி வரக்கூடிய காற்று, ஒரு புகை வருதுன்னு வச்சுங்களேன், அந்த காற்றுல என்ன இருக்கும்? ஆக்சிஜன் இருக்குமா? நம்ம சுத்தி தான் ஆக்சிஜன் இருக்கு. தொழிற்சாலைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய காற்றுல கார்பன் டை ஆக்சைடு, கார்பன், அது கரியமில வாயு இருக்கும், சல்ஃபர் இருக்கும், மீத்தேன் இருக்கும், கிரீன் ஹவுஸ் கேசஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாயுக்கள்லாம் வெளி வரும் பொழுது அது புவியில மேகமா படியுது. இதுதான் கிரீன் ஹவுஸ் கேசஸ், பசுமை இல்ல வாயுக்கள். நீங்க படிச்சிருப்பீங்க எல்லாருமே. இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் வந்து இந்த உலகத்துல படியுது. இப்போ பூமி எப்படி இருக்கு? ஒரு பந்து மாதிரி இருக்கு. அந்த பூமி பந்து மேல ஒரு மஸ்லின் துணி மாதிரி போட்டிருப்பாங்க. அதுதான் கடவுள் படைச்ச உலகம். ஒரு மஸ்லின் துணி மாதிரி மெல்லிய ஒரு படலம் இருக்கும். அதுக்கு மேலதான் நம்ம சூரியனுடைய கதிர்கள் வந்து விழும். சூரியன் இருக்குன்னா அது ரொம்ப தூரத்துல இருக்குது. அந்த தூரத்துல இருந்து சூரிய கதிர்கள் பூமி மேல விழுது. பூமி மேல விழுந்த உடனே அந்த மஸ்லின் துணி மூலமா தான் அந்த அந்த மெல்லிய படலம் மூலமா தான் உள்ள வந்து அந்த சூரிய ஒளி போகும். அப்ப வந்து அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் ஒண்ணு சூரியன்ல இருந்து வரும். அது பேர் யூவி ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, புற ஊதா கதிர்கள் தமிழ்ல சொல்லுவோம். அந்த அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் உள்ள வரும். ஆனா அந்த துணி மூலமா ஃபில்டர் ஆகி வரும்போது கரெக்டான அமௌண்ட், ஒரு சரியான அமௌண்டா தான் அது உள்ள வரும். உள்ள வந்தவுடனே நமக்கு தேவையான தண்ணி, நமக்கு தேவையான காற்று, நமக்கு தேவையான சூரிய ஒளி, நமக்கு தேவையான அத்தனையும் அந்த கதிர்கள் அழகா கொடுத்துரும். அப்ப வந்து பூமி ஒழுங்கான ஒரு பதத்துல எப்ப மழை பெய்யுமோ அப்ப மழை பெய்யும், எப்ப வெயில் அடிக்குமோ அப்ப வெயில் அடிக்கும். அதிகமான வெயிலோ அதிகமான மழையோ அதிகமான குளிரோ எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துலதான் இருக்கும். இப்படிதான் அது படைக்கப்பட்டிருக்கு. எப்ப நம்ம இந்த பசுமை இல்ல வாயுக்கள் நேரா போய் பூமி மேல படியுதோ அந்த அட்மாஸ்பியர்ல, அப்ப போய் இந்த மஸ்லின் துணியில ஓட்டை போட்டுடுது. துணியில நீங்க வடிகட்டினா தெரியல, ஓட்டை போட்டுடுது. ஓட்டை போடும்போது என்ன ஆகுதுன்னா அந்த புற ஊதா கதிர்கள் ultra violet rays, U V rays அதிகமாக பூமி மேல விழுது. அப்ப அதிகமாக விழ விழ பூமி சூடாகும். இப்போ ஒரு ஒருத்தருக்கு உடம்பு சூடானா என்ன பண்ணுவோம், என்னன்னு சொல்லுவோம்? ஃபீவர், ஜுரம். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, நம்மளோட டெம்பரேச்சர் நார்மலா இருக்கு, நூறு டிகிரி வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவோம்? அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அப்படின்றோம். அதுதான் இப்ப பூமிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூறு வருஷமா பூமிக்கு ஜுரம் வந்திருக்குது. ஏன்னா பூமி சூடாயிட்டே போகுது. பதினாலு டிகிரி சென்டிகிரேட் என்பதுதான் ஒரு கரெக்டான ஒரு ஆவரேஜ் டெம்பரேச்சர். ஒரு உலகம் முழுக்க ஆர்டிக்ல பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கும், நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முப்பது டிகிரி நாற்பது டிகிரில இருக்கும், சில ஊர்ல பாத்தீங்கன்னா ஐம்பது டிகிரி கூட இருக்கும். துபாய் போன்ற ஊர்கள்ல ஐம்பது டிகிரி சூடாவே இருக்கும், அது பாலைவனம். இந்த மாதிரி உலகம் முழுக்க வேற வேற டெம்பரேச்சர்ல இருக்கும். ஆனா இந்த அதுல வந்து ஆவரேஜ் டெம்பரேச்சர் பதினாலு டிகிரி தான் இருந்தது ரொம்ப வருஷமா. இப்ப எவ்வளவு ஆயிருக்குன்னா பதினஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி, அதாவது ஒண்ணு புள்ளி ரெண்டு டிகிரி. நான் சொன்னேன்ல அந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க, one point two degree centigrade அதிகமாயிடுச்சு. அப்போ பூமிக்கு ஜுரம் அதான் நடந்திருக்குது. உலகம் சூடாக சூடாக என்ன ஆகும்? இப்ப நீங்க ஒரு ஐஸ் கட்டியை எடுத்து வெளில வச்சீங்கன்னா ஃப்ரீசர்ல இருக்க ஐஸ் கட்டியா இருக்கும், அதை வெளில வச்சீங்கன்னா என்ன ஆகும்? உருகிடும். அதே போலதான் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கும் ஆர்டிக் அண்டார்டிக்ல கிளேசியர்ஸ், கிளேசியர்ஸ்னா அந்த பனிமலை, அது உருக ஆரம்பிக்குது. பனிமலைகள்ல இப்ப முன்னாடி அவ்வளவு கிளேசியர்ஸ் இருந்தது, கிளேசியர் மவுண்டன்ஸ் இருந்தது, எல்லாமே இன்னைக்கு உருக ஆரம்பிச்சு உருக ஆரம்பிச்சு எங்க வருது? கடலுக்கு போகுது. கடலுக்கு போகும்போது தண்ணி நம்ம ஊருக்கும் வருது, அது உருகி கடலுக்கும் போகுது. அப்ப மீன் சி லெவல் அப்படின்றது ஜீரோ டிகிரி, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஜீரோனா மீன் சி லெவல். அது அதிகமாக அதிகமாக அந்த கடலோர பகுதிகள் எல்லாம் கடலுக்கு கீழே போக ஆரம்பிக்குது. குறிப்பாக ஐலண்டு நேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது தீவு நாடுகள். இப்ப நம்ம தீவு நாடு இல்ல, நம்ம ஒரு தீபகற்ப நாடு, பெனின்சுலா. நம்ம கூட ஓரமா ஆஹ் இருக்கோம், நம்மளை சுத்தி கடல் இருக்கு, மேல கடல் கிடையாது. ஆனாலும் கடல் உள்ள முள்ளமா வந்துட்டு தான் இருக்குது. இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா சுனாமி போது கடல் வந்து சிட்டிக்குள்ளே வந்துருச்சு. அது மாதிரி அது வேற விஷயம். ஆனா சொல்றேன், ஐலண்ட் நேஷன்ஸ் தீவு நாடுகள்லாம் அந்த கடல் மட்டம் உயர உயர உள்ள போகுது. இப்ப எத்தனை மால்தீவ்ஸ்ல ஒரு ஊர் இருக்கு, நீங்க எல்லாருமே இப்ப எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் அந்த ஊருக்கு போறாங்க. எத்தனை பேர் போகணும்னு போயிருக்கிறீங்க, போக ஆசைப்பட்டிருக்கீங்க? எல்லாருக்கும் போக ஆசையா மால்தீவ்ஸ்? யார் யாருக்கெல்லாம் போக ஆசை? நானே போனதில்லை. மால்தீவ்ஸ்ல ஒரு ஐலண்ட் நேஷன், அவ்வளவு அழகா பண்றாங்க. அதுல ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் தான் வாழறாங்க. இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் தான் அந்த நாடு இருக்கும். ஏன்னா அது கடல் மட்டம் உயர உயர தண்ணிக்குள்ள போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மால்தீவ்ஸ்ன்ற ஊரை ஒரு பத்து இருபது வருஷத்துல பாத்துங்க, அதுக்கப்புறம் அந்த ஊரே இருக்காது. அப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எங்க போவாங்க? இன்னைக்கு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க, ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு முப்பது லட்சம் பேர் அங்க வாழறாங்கன்னா அந்த முப்பது லட்சம் மக்களும் எங்க போவாங்க? எங்கம்மா போவாங்க? இப்ப நம்ம வீடு இருக்கு இருக்கிறோம், கடல்ல தண்ணி வந்துச்சுன்னா எங்க போக முடியும்? அவங்க எங்க அகதிகளாக வேற நாட்டுக்கு தான் போகணும் இல்லையா? ஊர் மக்களுக்கு தண்ணியில நிலம் உழுவுது, வேற வழியில போட்ல எங்கன்னா தப்பிச்சு வேற ஊருக்கு அகதிகளாக போவாங்க. அப்ப இவங்க போர்க்கால அகதிகள் கிடையாது, கிளைமேட் ரெஃப்யூஜிஸ். இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு சொல்றேன் எதுக்குன்னா நீங்க தெரிஞ்சுப்பீங்கன்றதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் இத இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். கிளைமேட் ரெஃப்யூஜிஸ்னா காலநிலை அகதிகள். இப்போ நம்மளே பாக்குறோம், சில ஊர்ல பாத்தீங்கன்னா தண்ணி பஞ்சம், விவசாயம் பண்ண முடியல, குடிக்க தண்ணி இல்ல, நாங்கெல்லாம் வெளியூருக்கு போயிட்டோம்பாங்க. பாத்திருக்கீங்களா? சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் பீச்ல வந்து வேர்க்கடலை சுண்டல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க, வித்துட்டு இருப்பாங்க. அவங்கள கேட்போம் நாங்க எந்த ஊருன்னா, எங்க ஊர்ல தண்ணி இல்லம்மா, விவசாயம் பண்ண முடியல, இங்க வந்துட்டோம் அப்படிம்பாங்க. அதுதான் காலநிலை அகதிகள். அப்ப அதுக்கு பேர் தெரியல எங்களுக்கு, பாவம் பஞ்சம் பிழைக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உண்மையா பார்த்தா கிளைமேட் ரெஃப்யூஜிஸ், காலநிலை அகதிகள். தண்ணி இல்லாம வேற ஊருக்கு குடிபெயர்றது, வாழ்வாதாரம் இல்லாம வேற ஊருக்கு குடிபெயர்றது. இப்ப வீடே இல்லாம இப்ப மால்தீவ்ஸ்ல எங்க போவாங்க அவங்க எல்லாம்? ஆஸ்திரேலியால அந்த பிரசிடென்ட் நிலம் வாங்குறதா சொல்றாங்க. ஏன்னா எங்க போவாங்க அவங்க? மக்களை கூட்டிட்டு ஏதாவது ஒரு ஊருக்கு போனவே. ஆஸ்திரேலியால ஒரு ஏக்கர் ஏக்கரா நிலம் வாங்குறாங்க நாட்டுடைய வருமானத்தை வச்சு, வாங்கி நம்ம மக்களை ஏதாவது ஒரு ஊர்ல குடிபெயர்ந்துடலாம் அப்படின்னு. இதுதான் ஒரு குளோபல் வார்மிங்கால நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அடுத்தது இந்த Climate Change, காலநிலை மாற்றம். இது பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும், தர்மபுரியா இருக்கட்டும், முக்கியமா நம்ம எல்லாம் எல்லாமே ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர், விவசாயத்தை சேர்ந்த ஒரு பகுதி தான் தமிழ்நாடு. நானும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகள் தான். என்னுடைய தாத்தாவும் விவசாயம் தான் பண்ணாங்க, எங்க அண்ணனும் இன்னைக்கு விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானும் எங்க அப்பா எல்லாம் தான் சென்னையில இருக்கோம். இருந்தாலும் விவசாயத்தை விடாம எங்க மாமியார் மாமனார் எங்க அப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே இங்க நிறைய பேர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க இருப்பீங்க இல்லையா? எல்லா வீட்லயும் கிராமத்துல விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த கிளைமேட் சேஞ்சால அதிக வெள்ளம், அதிக வறட்சி, நீங்க இந்த வீடியோல பாத்தீங்க, அதிக வெயில், இதெல்லாம் நடக்குது. அதே பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து இப்ப இப்ப இது ஆகஸ்ட் மாசம், one of the warmest months of the earth's history. Warmest months. இன்னைக்கு இந்த முறை அந்த டெம்பரேச்சர் எவ்வளவு வரைக்கும் போயிருக்கு, பதினஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி இருந்து பதினேழு டிகிரி போயிருக்கு இந்த மாசம் மட்டும். கடந்த மாதம் ஜூலை ஆஹ் இருபத்தி ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை உலக வரலாற்றில் அதிக வெப்பமான நாளாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. July twenty one two thousand twenty four world's earth's world கூட இல்ல, எர்த்ஸ் ரெக்கார்டட் ஹிஸ்டரியே சூடான நாளா. அதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்சால நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஹாட்டஸ்ட் டே. இப்ப பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, ஏன் இதை பத்தி இன்னைக்கு பேசுறோம்னா, இந்த கிளைமேட் சேஞ்சால நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்த நம்ம மூணு போகம் விவசாயம், சம்பா, குறும்பை, தாளடி, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். மூணு போகம்ன்றது இப்ப ரெண்டு போகம் ஒரு போகமா குறைஞ்சிருச்சு. அதே சமயம் ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, வறட்சி, மழை இல்ல, எவ்வளவு நாள் மழை இல்லாம நம்மளால விவசாயம் பண்ண முடியல. விவசாயத்துக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை நம்மளுக்கு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆடிப்பட்டம் விதைச்சிட்டு உட்கார்ந்துருந்தோம். தண்ணி வருமா வருமா, கொடுப்பாங்களா கொடுப்பாங்களா, பக்கத்து ஊர்ல இருந்து வருமா, பக்கத்து ஸ்டேட்ல இருந்து வருமா. ஏன்னா கொஞ்சோண்டு அதை வேற செடி வந்த உடனே கருகிடும். தண்ணி இருந்தாதான் அது வளரும். அதனாலதான் ஐயோ தண்ணி இல்ல, மழை இல்ல, குளத்துல ஏரியில தண்ணி இல்ல, மானும் மழை பெய்யல, எப்படி வர்றது? ரெண்டு சீசன் இருந்தது பருவமழை, நார்த் ஈஸ்ட் மான்சூன் வடகிழக்கு, தென்மேற்கு. ஸோ நார்த் ஈஸ்ட் மான்சூன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாள் மழை பெய்யும். நாற்பது நாளோ முப்பது நாளோ ஒரு மாசமா மழை பெய்யணும். அதே போல சவுத் ஈஸ்ட் மான்சூன் ஒரு பத்து இருபது நாளா மழை பெய்யணும். டோட்டலா தமிழ்நாட்டுக்கு நமக்கு ஒரு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது நாளுக்கு மழை பெய்து கொண்டு இருக்கணும் அப்பப்ப. இது ஒரு சமயம் வரும், அது ஒரு சமயம் வரும். ஆனா இப்ப எப்படி பெய்யுது தெரியுமா? இந்த காலநிலை மாற்றத்தினால ரெண்டே நாள்ல எல்லா மழையும் பெய்யுது. நாம் வருடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட மழை, பெய்யக்கூடிய மழை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் தான். அந்த ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் ரெண்டே நாள்ல கொட்டிடுது. அப்ப அந்த தண்ணி ரெண்டு நாள்ல நம்ம விவசாயம் பண்ணிட முடியுமா? ரெண்டு நாள்ல விவசாயம் பண்ணி இப்ப அறுவடை பண்ணிட முடியுமா? எப்படி முடியும்? அப்ப தண்ணி நம்ம எங்க வைக்கிறது, எங்க தேக்கிறது? என்ன ஏரி குளத்துல நிறைய ஆக்கிரமிப்பு வந்துருச்சு, ஏரியே இல்ல, ஏரி கரையை பலப்படுத்தல. முன்னாடிலாம் குடிமராமத்து பண்ணி ஏரி குறையெல்லாம் பலப்படுத்தி வச்சிருந்தோம். இப்ப குளங்கள் கிடையாது, ஏரிகள் கிடையாது, அதை சுத்தி வந்து ஆஹ் பலப்படுத்த முடியல, பண்ணல. இல்ல டேம்ல தே தேக்கி வைக்கணும், அணைக்கட்டோ இல்ல செக் டேம்னு சொல்றோம், செக் டேம்ல தேக்கி வைக்கணும். தண்ணீரை தேக்கி வச்சாதான் நம்மளால விவசாயம் பண்ண முடியும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க விவசாயத்தை நம்பிய ஒரு மாநிலம். ஆனா தண்ணி நம்மளால தேக்கி வைக்க முடியல. தேக்கி வச்ச தண்ணிய ரெண்டே நாள்ல கடலுக்கு வேக வேகமா அமிச்சிடுறோம். ஏன்னா டேம் உடைஞ்சிருமோ இல்ல வேற ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இல்லையா? நீங்க பாத்தீங்க, போன மாதம் மேட்டூர்ல அவ்வளவு தண்ணி வந்தது. தண்ணி இல்ல தண்ணி இல்லன்னு நம்ம விவசாயம் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. அந்த சமயம் தண்ணி வரல, வேற வழி இல்லாம ஏகப்பட்ட மழை பெஞ்சு அந்த ஊர்ல தண்ணிய கொண்டு வந்து நம்ம கொடுக்குறாங்க.
அதை டேம்ல தேக்கி வைக்கிறோம். பதினாலு மதகுகளையும் திறந்து விட்டாச்சு. ஏன்னா தண்ணி அவ்வளவு தண்ணி அவ்வளவு தண்ணி ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிடுச்சு. நம்ம தருமபுரிக்கு தேவைப்படக்கூடிய தண்ணி எவ்வளோ? நான் சொன்ன அந்த ஞாபகம் இருக்கா? ரெண்டே ரெண்டு டிஎம்சி. வருடம் முழுக்க தருமபுரி மாவட்டத்திற்கு தேவைப்படும் தண்ணி ரெண்டு டிஎம்சி தான். ஆனா ஒரே மணி நேரத்துக்கு அந்த ரெண்டு டிஎம்சி தண்ணி கடல்ல போய் கலந்துருச்சு. அதனாலதான் நீர் மேலாண்மைக்கு நம்ம திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம ஏரி குளங்களை தூர்வார கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டாம். அதான் பண்ணாலே ஏரியில தண்ணி தேங்கினாலோ குளங்கள்ல தண்ணி தேங்கினாலோ நம்ம கிணறுகள்ல தண்ணீர் தேங்கும் இல்லையா? நம்ம கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆயிடும், நிலத்தடி நீர் அதிகமாகும். அப்ப நம்ம வீட்டு கிணத்துல தண்ணி வரும். நம்ம வீட்டு கிணத்துல தண்ணி இருந்தா நம்ம தோட்டத்துக்கு தண்ணீர் கிடைக்கும். இதுதான் ஒரு கோட்பாடு. வந்து நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அதிகமாக நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் வந்து கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு சொல்யூஷன். Climate Change ஒன்றும் பண்ண முடியல. எல்லாரும் கரண்ட் உபயோகி உபயோகிக்கிறோம், எலக்ட்ரிசிட்டி உபயோகிக்கிறோம், அதுக்கு கோல் கோல் நிலக்கரி உபயோகிக்கிறோம். அதே போல பெட்ரோல் டீசல் போட்டுட்டு தான் வண்டி போகுது. அதுக்கு வந்து என்ன தேவைப்படுது? அதுவும் நிலத்தடி ஃபாசில் ஃபியூவல், அதாவது புதை படிவ எரிபொருள், மண்ணுக்கு கீழே கீழே கிடைக்கக்கூடிய எரிபொருளை பயன்படுத்தி தான் டீசல் பெட்ரோல் உபயோகிக்கிறோம். இத்தனையும் நம்ம உபயோகிக்கிறோம். அப்ப எப்படி வந்து நம்ம சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்படுத்துறது? அப்ப வேற வழி இல்ல, குளோபல் வார்மிங் நடந்துதான் தீரும். அதே சமயம் Climate Change வந்துதான் தீரும். காலநிலை மாற்றம் கண்டிப்பாக உலகம் சூடாகி கொண்டிருக்கும். இன்னும் நிறைய வறட்சி, இன்னும் நிறைய வெள்ளம், நீங்க பார்த்த மாதிரி காட்டுக்கு எல்லாமே வரக்கூடிய ஆபத்துகள் இருக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய குளங்களை, ஏரி குளங்களை தூர்வாரி வரக்கூடிய, ஏன்னா மழை ரெண்டே நாள்ல பெஞ்சிருது, அதே நம்ம தேக்கி வைக்கணும். இப்ப ஊட்டியில ரெண்டு நாள்ல நைன் பிப்டி மில்லிமீட்டர்ஸ் மழை, போன வருஷத்துக்கு முதல் வருஷம் ரெண்டே நாள். அப்ப என்ன பண்ணுவீங்க? இவ்வளவு மழை என்ன பண்றது? ஒண்ணு கடலுக்கு விட்டுறதா? நம்ம தேக்கி வைக்கிறதுக்கான முயற்சிகள் நாம் ஈடுபட வேண்டும். அதனாலதான் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச நம்மளால தடுக்க முடியல. ஏன்னா பதினஞ்சு புள்ளி டிகிரி வந்துருச்சு, இந்த மாசம் பதினேழு டிகிரி உலகம் சூடாயிடுச்சு. அப்ப கிளைமேட் கிரைசிஸ் வருது. நாம என்ன பண்ணணும்? நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த டாக்குமெண்ட்ரியில கிளைமேட் கிரைசிஸ் பத்தி பாத்தீங்க. நீங்க கல்கி படம் வந்துச்சு, தமிழ் படம் பாத்தீங்களா? எல்லாரும் நிறைய பேர் பாத்தீங்க, நல்லா ஓடுச்சு, படமும் நல்லா இருந்தது. அந்த மாதிரி படங்களை என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? டிஸ்டோபியன் மூவிஸ் அப்படின்வாங்க. யூட்டோபியா டிஸ்டோபியான்னு ரெண்டு தத்துவம். இது கிளைமேட் சேஞ்சோட வராது, இருந்தாலும் எவ்வளவு நேரம் தான் Climate Change Climate Change. சரி, பசங்களுக்கு வேற சொல்லணுமே. இப்ப யூட்டோபியானா என்ன அர்த்தம்? நம்ம விரும்பக்கூடிய ஒரு உலகம், சுத்தமான காற்று, தெளிந்த நீரோடை, ஒரு சுகாதாரமான குழந்தைகள், பாதுகாப்பான ஒரு பெண்கள் உலகம். பாதுகாப்பான ஒரு பெண்கள் உலகம் தேவையில்லையா? அது ஒரு யூட்டோபியன் கான்செப்ட் தான் நினைக்கிறேன். அப்புறம் மரங்கள்ல இருந்து பறக்கக்கூடிய பறவைகள், பட்டாம்பூச்சிகள், துள்ளி விளையாடும் மீன்கள், இதெல்லாம் ஒரு யூட்டோபியன், ஒரு நம்ம எதிர்பார்க்கிற, நமக்கு ஆசைப்படுற, நாம் விரும்பக்கூடிய உலகம். அது என்ன கிடைக்கும் தெரியுமா? அட்வர்டைஸ்மெண்ட்லயே டிவியில மட்டும் கிடைக்கும். கிடைக்குதா இல்லையா? அட்வர்டைஸ்மெண்ட்ல என்ன நல்லா கிடைக்கும்? A good cup of coffee, by your husband. அது ஒரு பெரிய விஷயம். So, who doesn't like a good cup of coffee from a husband? That is very nice. அது ஒரு யூட்டோபியன் உணவு. காலையில இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், நம்ம தான் காஃபி போட்டு எல்லாரும் எழுப்புற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம் எல்லா படங்களையும் அட்வர்டைஸ்மெண்ட்லயும். இப்பதான் புதுசா வருது, ஹஸ்பண்ட் காஃபி போட்டு ஒய்ஃப் எழுப்புறாங்க. அது ஒரு உட்டோப்பியன் உணவு. அது நடக்கும், நிறைய வீட்டுல நடக்கும், எங்க வீட்டுல நடக்குது, எனக்கு ரொம்ப கிடைக்குது, அது எனக்கு ஒரு ஹாப்பி. அதே போல இன்னொரு ஒரு டிஸ்டோபியானா ஒரு பயங்கரமான உலகம். எந்த அந்த மாதிரி ஒரு உலகத்தை வாழவே கூடாதுன்னு பயம். இந்த கல்கி படத்துல பாத்தீங்க இல்லையா, எப்படி இருக்குது? பயங்கர செடி கிடையாது, கொடி கிடையாது, ஒரு தண்ணி கிடையாது, ஒரு சுத்தமான காற்று கிடையாது. காற்று கூட மூக்குல ஆக்சிஜன் வச்சுட்டு தான் அவங்க போறாங்க. சுத்தமான தண்ணி இருக்காது, சுத்தமான காற்று இருக்காது. அந்த மாதிரி டிஸ்டோபியன் மூவிஸ் ஆங்கில திரைப்படங்கள் ஏகப்பட்டது வந்திருக்குது. மேட் மேக்ஸ் ஃபியூரி, ஹங்கர் கேம்ஸ்னு ஒரு படம் இருக்கும், நிறைய பேர் பார்த்திருப்பீங்க ஹங்கர் கேம்ஸ். அதுல பாத்தீங்கன்னா இன்னொருத்தரை அழிச்சுட்டு தான் அவங்க வருவாங்க. பத்து பேர்ல பத்து பேர் அழிச்சுட்டு ஒருத்தர் உயிரோட இருப்பான். அதுதான் ஹங்கர் கேம்ஸ். அந்த மாதிரி கதைகள்லாம் நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி படத்துல வாலி ஒரு கார்ட்டூன் படம் பார்த்திருப்பீங்களா? வாலி, வா W A L L E, Vaali ஒரு கார்ட்டூன். அந்த கார்ட்டூன் படத்துல ஒரு சின்ன உலகத்தை விட்டு மக்கள் காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. உலகத்துல வாழ முடியல, ஒரே குப்பை, எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பை, நெகிழி குப்பைகள், எலக்ட்ரானிக் குப்பை, எங்க பார்த்தாலும் நம்ம நினைக்கிற குப்பை இல்லாம மோசமா அந்த எலக்ட்ரானிக் குப்பை, நிறைய காருங்க. எந்த டம்ப் யார்டு பாத்துருக்கீங்களா எப்படி இருக்கும்? காருங்க, லாரி, உடஞ்சு போனதை எல்லாமே ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. ஆனா உலகமே ஒரு குப்பை காடா கிடைக்கிறது. அதுல இருக்க மக்கள்லாம் ஒரு ராக்கெட்ல போய் ஏதோ ஒரு ஸ்பேஸ்ல செட்டில் ஆயிடுறாங்க. ஆனா இந்த உலகத்துல இருக்கிற குப்பையெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு ரோபோட்டை வச்சிருவாங்க. அந்த ரோபோட் பேர் தான் வாலி. அது சின்ன ரோபோட். அது ஊர் ஒரு ஒரு ஊரா போய் குப்பையெல்லாம் மடிச்சு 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 ஒரு வாரமா அடுக்கிட்டு இருக்கும். அதை பத்தி ஒரு கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், முடிஞ்சா போய் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு குப்பை காடாக தான் நம்ம நாடு இப்போ எல்லா உலகமே உருவாயிட்டு இருக்கு. கடலில் குப்பை, கடலில் ஒரு குப்பை ஐலாண்ட் இருக்கு. ஐலாண்ட் நினைச்சு போனா வெறும் பிளாஸ்டிக் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பெரிய குப்பையா கிடக்குதான். ஏதோ ஒரு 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 வருஷத்தையும் பிளாஸ்டிக் என்ன மக்கள் போடுற பிளாஸ்டிக் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய பிளாஸ்டிக் ஒரு ஐலாண்டா ஒரு இடத்துல இருக்குதான். அந்த மாதிரி ஒரு குப்பை நம்ம ஊர்லயும் அந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கு. குப்பை காடுகள் அதிகமாக இருக்கிறது. அதை பத்தி தான் இன்னைக்கு நீங்க காலையில அதை ஒட்டிய ஒரு கேம்பெயின் தான் இன்றைக்கு நீங்கள் காலையில Vijay Vidyalaya college of arts and சயின்ஸ்ல ஒரு அவேர்னஸ் ரேலி கொண்டு வந்தீங்க. உங்களுக்கு மனமார்ந்த இன்னைக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன். அதுதான் reduce, reuse and recycle awareness rally. ரெடியூஸ்னா குப்பையை குறைங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு, முன்னாடிலாம் நம்ம கடைக்கு போகும்போது கையில ஒரு பள்ளி தூக்கிட்டு போவோம், மஞ்சள் பை தூக்கிட்டு போவோம், வெள்ளை பை, துணி பை தூக்கிட்டு போவோம். இன்னைக்கு யாருமே அதை எடுத்துட்டு போகல. கடைக்கு போறோம், ஒரு பிளாஸ்டிக் பை வாங்கிட்டு வரோம், வந்தவுடனே அதுல இருக்க சாமான் எல்லாம் எடுத்து போட்டு குப்பையை அப்படி போட்டு.
அதுக்கு மேல இப்ப என்னன்னா அமேசான் அந்த நான் என்ன சொல்றது, அந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்றீங்க, அது எவ்வளவு வருது தெரியுமா? ஃபுல்லா எத்தனை அட்டைப்பெட்டி, வீடு முழுக்க குப்பை தொட்டியா தான் இருக்கு. அப்பெல்லாம் வீட்டுக்கு ஒரு குப்பை தொட்டி இருக்கிறப்ப எல்லா ரூம்லயும் குப்பை தொட்டி வைக்கிறதா இருக்கு. ஏன்னா எதை எடுத்தாலும் கவர்ல வருது, அதை பிரிச்சு போறதுக்கு ஒரு இடம் வேணும். தரையில போட்டா குப்பை இடம். அதனால எல்லா பக்கத்துலயும் குப்பை தொட்டி, ரூம்ல குப்பை தொட்டி, ஹால்ல குப்பை தொட்டி, எங்க பார்த்தாலும் குப்பை தொட்டி. ஏன்னா அத்தனை குப்பைகள் சேருகிறது. முன்னாடிலாம் அதெல்லாம் கிடையாது. குப்பைன்ற கான்செப்டே இல்லை. வெங்காயத்தோல் உரிச்சாங்கன்னா ரோஜா செடியில போட்டுருவாங்க, போடுவாங்க இல்லையா? ஏன்னா அது உரமா போகட்டும் அப்படின்வாங்க. பிளாஸ்டிக் பால் கவர் இருந்தா கூட எடுத்து வைப்பாங்க. ஏன்னா எதுக்குன்னா பின்னாடி உபயோகமாக அதுல ஏதாவது போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைப்பாங்க. ஆஹ் சாப்பாடெல்லாம் வந்து வாழை இலையிலையோ மந்தார இலையிலயோ கட்டி கொடுப்பாங்க. இட்லி சுட சுட இட்லி அந்த வாழை இலையில வச்சு கட்டி கொடுத்தாங்கன்னா ஒட்டிக்கும் அந்த இட்லி, அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த வாழை இலையில நம்ம தூக்கி போடுவோம், எது மாடோ ஆடோ சாப்பிட்டு போவோம். அந்த நாரை கூட நம்ம முன்னோர்கள் விட மாட்டாங்க. எங்க அம்மாவோ எங்க பாட்டிதான் அந்த நாரை கூட விட மாட்டாங்க, வச்சுக்குவாங்க, மல்லிகைப்பூ கட்டுறதுக்கு உபயோகம் ஆகட்டும். அந்த மாதிரி எதையுமே வீணாக்க கூடாது. யூஸ் அண்ட் த்ரோ என்ற கான்செப்டே நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் கிடையாது. எதையுமே யூஸ் அண்ட் த்ரோ இல்ல. அது ரொம்ப பழசாகி கிழிஞ்சு போனாதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும், அப்படிதானே? வருஷத்துக்கு ஒரு முறை தான் அது கூட ஏதாவது போகி அந்த மாதிரி சமயத்துலதான் பழைய பாயெல்லாம் கிழிஞ்சு போச்சு எரிப்பாங்க, இல்லைன்னா வச்சு உபயோகப்படுத்துவாங்க. அதனாலதான் ரெடியூஸ், குப்பையை குறைப்பது, ரீயூஸ், எதுவா இருந்தாலுமே அதை வேறு விதமாக அதை நம்ம உபயோகித்துக் கொள்வது. இந்த பைகளோ ஓலை கூட பெரம்பு கூட எல்லாம் மீன் வாங்குறதுக்கு கூட எடுத்துட்டு போவாங்க. வாங்கிட்டு போயிட்டு நல்லா கழுவி காய வச்சு அடுத்த நாள் எடுத்துட்டு போவாங்க காய்கறி வாங்குறதுக்கு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதே போல ரீசைக்கிள், மறுசுழற்சி. கெட்ட அழுக்கு துணியை கூட, அழுக்கு தண்ணி, அழுக்கு துணி துவைச்சாங்கன்னா அழுக்கு தண்ணி கூட அதை வயல்ல எங்கன்னா செடிக்கு போட்டோம், இல்ல கழிவறைக்கு போட்டோம் அப்படின்லாம் நம்ம உபயோகப்படுத்திட்டு இருந்தோம். ஆனா இப்ப திருப்பி அதெல்லாம் வருது. பூஜ்ஜியம் குப்பை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது. அதாவது ஜீரோ குப்பை, ஜீரோ வேஸ்ட், வேஸ்டே பண்ணாதீங்க, குப்பை போடாதீங்க. அந்த ரேலி தான் இன்னைக்கு நீங்க எல்லாம் காலையில பண்ணீங்க. Reduce, reduce, reuse and recycle. அது முக்கியமான தேவை, அது ஒரு சொல்யூஷன், அது ஒரு தீர்வு. இந்த குளோபல் கிரைசிஸ்க்கும் குளோபல் வார்மிங்க்கும் Climate Change கிளைமேட் கிரைசிஸ்க்கு அது ஒரு தீர்வு. இதெல்லாம் நீங்க செய்யணும். இப்ப இந்த கிரைசிஸ்ல பாத்தீங்க இல்லையா, நிறைய டிவி போட்டதுல இப்ப சைபீரியால பர்மாஃப்ராஸ்ட் அப்படின்னு ஒரு ஒரு அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஐஸ் கட்டி மாதிரி உறைந்த பனிதான் அதுவும். அதுல வந்து நிறைய கிருமிகள் ட்ராப் ஆயிருக்கு. அது வந்து அந்த காலம் ரொம்ப லட்சக்கணக்கான வருடங்களாக இருந்த கிருமிகள் அதுல மாட்டி இருக்குது. இப்ப இந்த குளோபல் வார்மிங்னாலையும் கிளைமேட் சேஞ்சாலையும் அவைகள் உருகி விட்டால் அதுல இருந்து புது புது கிருமிகள் வெளிவந்தால் நோய்கள் உருவாகும், புது நோய். இப்ப நீங்க ஒரு படம் பார்த்திருப்பீங்க, இங்கிலீஷ் படத்துல ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகும். அட்மிட் ஆனோடனே எல்லாம் செக் பண்ண ஒண்ணுமே இல்லை, ஒரு சாதாரண சளி இருமலுக்கு அந்த அம்மா கூட்டிட்டு வருவாங்க, அட்மிட் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் ஒரே நாள் ஐசியூ போயிடும் குழந்தை. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய விட ஒரு பத்து குழந்தைங்க வரும். குழந்தை அதுக்கப்புறம் பெரியவங்க வருவாங்க. திடீர்னு ஒரே நாள் ரெண்டே நாள்ல அந்த நகரம் முழுக்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகி அத்தனை பேரும் ஆஸ்பத்திரியிலையும் ஐசியூ, சிசியூ, அவசர சிகிச்சை பிரிவுல அட்மிட் ஆவாங்க. அப்புறம் டாக்டர்ஸ் வேற வழி இல்லாம ஸ்பேஸ் சூட் மாதிரி முழுக்க முழுக்க தலை முதல் கால் வரை ஸ்பேஸ் சூட் மாதிரி ஒரு உடை அணிந்து கொண்டு வந்து குழந்தைகளை குழந்தைகளையும் நோயாளிகளையும் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அவங்களுக்கு சிகிச்சை அளிப்பாங்க. இந்த இந்த நோய் பாத்தீங்கன்னா திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு திரைப்படத்துல இது மாதிரி ரெண்டு மூணு திரைப்படங்கள் ஹாலிவுட்ல எல்லா படத்துலயும் வந்திருக்கு. நான் அப்ப பார்க்கும்போது இதை மாதிரிலாம் நடக்குமா நான் நினைச்சேன். இத மாதிரிலாம் நடக்குமா? திடீர்னு ஒரு நாள் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம ஒரு ஊரே ஹாஸ்பிட்டல்ல போவாங்களா? இது மாதிரி டாக்டர்ஸ் ஸ்பேஸ் மாதிரி போட்டு வந்து நடப்பாங்களா? நம்ம கண்ணெதிரே அதை நம்ம பார்த்தோம். எப்ப? Two thousand twenty corona, Covid. கொரோனான்றது புது வைரஸே கிடையாது. கொரோனான்றது ரொம்ப வருஷமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான். சார்ஸ், அதாவது acute respiratory syndrome, Middle Eastern respiratory syndrome, இதெல்லாம் வந்து இந்த வைரஸ் இதெல்லாம் அப்பெல்லாம் இருந்தது. அப்பெல்லாம் பெருசா வரல, கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதே கொரோனா கோவிட் நைன்டீன் என்ற பேர்ல வந்த போது ரெண்டாயிரத்தி இருபது உலகமே ஸ்தம்பித்தது இல்லையா? எல்லாம் நம்ம நினைச்சோம் அந்த படத்துல வந்தது உண்மையாக விட்டது. நர்ஸ்ல இருந்து டாக்டர்ல இருந்து ஸ்பேஸ் அவுட் மாதிரி முழுக்க கவர் பண்ணிட்டு தான் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. அதே போல ஹாஸ்பிட்டல் முழுக்க ஐசியூ ஆகிவிட்டது. ஒண்ணு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலோட ஐசியூ அவசர சிகிச்சை பிரிவு வந்து விட்டது. ஒரு ஒரு பெட்டில அவசர சிகிச்சை பிரிவாக மாறிவிட்டது. இந்தியா மட்டுமல்ல, ஸ்பெயின், அமெரிக்கா, யூரோப், ரஷ்யா எல்லா ஊர்லயும் நடந்துச்சு. நடந்துச்சா இல்லையா? உலகம் முழுக்க அந்த கொரோனா வைரஸில் ஒரு வருடம் அவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டது. எத்தனையோ குடும்பங்களில் நம்முடைய குடும்பத்தாரையும் நண்பர்களையும் நாம் இழந்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து Climate Change, இது புதுசு கிடையாது. This is because of climate change. காலநிலை மாற்றங்களால் வந்த நோய்கள் தான் இதெல்லாம். இதை விட கொடுமையான நோய்கள் வரும் நமக்கு எச்சரிச்சிருக்கிறாங்க யுனைடெட் நேஷன்ஸ்லாம். ஜாகிரதையா இருங்க, இந்த காலநிலை மாற்றத்தையும் காலநிலை கிரைசிஸையும் கட்டுப்படுத்தலடா இதை விட கொடுமையான நோய்கள் வரும் என்று நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி. காலநிலை மாற்றத்தால் அதிகமாக பாதிக்கப்படுவது உயிரி பன்மயம். நம்ம எப்படி மனிதர்கள் பாதிக்கப்படுகிறோமோ அதே போல நம்மை போல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இதனால பாதிக்கப்படுது. நம்ம ஊர்லயே டைகர்லாம் எங்க இருக்கு? பெங்கால் டைகர் சொல்ற எத்தனை இருக்கு? நூற்று கணக்கில் தான் இருக்கிறது, ஆயிரம் லட்சம் எல்லாம் கிடையாது. மொரிஷியஸ்னு ஒரு நாடு, அந்த நாட்டுல டோடோன்ற ஒரு பறவை கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்ததில்லை, ஏன்னா அது எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சு. ஆனா அந்த ஊர்ல அவ்வளவு இருந்துதான், அது இல்லாம வெறும் படமா வச்சிருக்காங்க குழந்தைங்க பாக்குறதுக்கு. எவ்வளவு கொடுமை! இதுதான் நாய், அதுதான் பூனைன்னு காட்டுற காலம் போயிட்டு போட்டோ ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த டோடோவோட போட்டோ எங்க பார்த்தாலும் இருக்கும், பரிதாபமா இருக்கும், அழகா இருக்கும் அந்த பேர்டு பாக்குறதுக்கு. அந்த மாதிரி நாளைக்கு நமக்கு நம்மளோட வாழக்கூடிய எத்தனையோ ஜீவராசிகள் இப்பயே பாத்தீங்கன்னா சென்னை போன்ற ஊர்களில் சிட்டுக்குருவிக்கும் கிளிக்கும் காக்கைகளுக்குமே பஞ்சம். காக்கான்னு கத்துனா கூட சாப்பாடு எடுக்கும் காக்கா அந்த மாதிரிதான். அந்த மாதிரி சிட்டுக்குருவிக்கு நாங்க வரவழைக்கிறதுக்கு தண்ணி வைப்போம், இப்ப போய் மண்பானை வாங்கிட்டு தண்ணி எல்லாம் ஊத்தி வைப்போம். ஏன்னா அதையாவது வந்து சிட்டுக்குருவிங்க சாப்பிடாதா அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு நாம் அன்றாட பார்த்து கொண்டிருக்கும் பறவை இனங்கள் கூட இப்ப எதுவும் கிடையாது. அதே போலதான் நிறைய இனங்கள் அழிந்து விட்டது. மலர், பூ, தாழம்பூலாம் பார்த்திருப்போம். அப்பெல்லாம் தாழம்பூலாம் ஜட வச்சு பின்னி போனாங்க. குத்தம் திட்டுவோம், ஐயோ குத்துது குத்துது. நீ தாழம்பூ கிடையாது. எங்க இருக்கு தாழம்பூ? கேட்கணும், தேடணும். நீங்களே பார்த்துக்க மாட்டீங்க. கிராமத்துல தாமரை பூ கிடையாது. சில கிராமங்களில் தாமரை பூ, குவளை பூ, அல்லி பூவே கிடையாது. குளங்கள் இருந்தா தானே அதெல்லாம் இருக்கும். அப்ப நீங்கள் நாம் சார்ந்து வாழக்கூடிய நிலத்தில் தண்ணீர் இல்லாமல் நாம் நாம நன்றாக பார்த்து கொண்டு தாமரை எத்தனை பேர் வச்சிருக்கோம். நாங்க எங்க போய் பாக்குறது? தாமரை பூ கிடையாது பாதி ஊர்ல. இந்த மாதிரி மல்லிப்பூ, மல்லிகான்னு பேர் வச்சிருக்கோம். மல்லிப்பூவே சீசன் அதுவே சரியா கிடைக்காது. மல்லிப்பூல எத்தனையோ வகைகள் இருந்தது, அது கிடையாது. மிளகாயில எத்தனையோ வகைகள் இருந்தது, அது இன்றைக்கு கிடையாது. எத்தனையோ விஷயங்கள் நாம் தொலைத்து கொண்டிருக்கின்றோம். எதனால்? காலநிலை மாற்றம். இந்த விஷயத்தினால நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய மண்ணில் இருக்கக்கூடிய பூக்கள், மீன்கள். நம்மளாம் அந்த காலத்துல எத்தனையோ மீன் சொல்லுவாங்க. நான் இந்த மீன் சாப்பிட்டேன், ஐயரு சாப்பிட்டேன், ஆறா மீன் சாப்பிட்டேன், கவலை சாப்பிட்டேன், ஆஹ் கிழங்கா சாப்பிட்டேன். இன்னைக்கு எதுவுமே தெரியல பசங்களுக்கு. ஏதோ ஒரு மீன் வஞ்சரம், வேற என்ன ஏதோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டி தான் தெரியுது. அன்றைக்கெல்லாம் ஒமேகா த்ரீல அதிகமாக இருந்து நம்மளுடைய இருதயத்தை பாதுகாக்கக்கூடிய மீன்கள் அத்தனையும் தமிழ்நாட்டு குளங்களில் கிடைத்தது. இன்னைக்கு அது கிடைக்கல. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு பாக்குறோம். அதனால காடுகளை அழிப்பதையும் குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மரம் நட்டுருக்கீங்க பாருங்க, அது ஒண்ணுதான் இதுக்கு ஒரே தீர்வு. இத்தனை மரங்களிலும் என்னன்னா மழை வரும், அதுல பேர்ட்ஸ் வரும், அதை சுற்றி பூச்சிகள் வரும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு அதையும் நீங்க செய்திருக்கீங்க. உங்களுக்கு அதற்காகவும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காடுகள் சுருங்கி கொண்டு வருகிறது. அதனால நீங்க இங்க ஒரு காட்டை உருவாக்கி இருக்கீங்க. காடுகள் சுருங்கி கொண்டு வருகிறது. சின்ன சின்னதா ஆயிடுச்சு. ரொம்ப வருஷமா காடுகள் எல்லா ஊரையும் சுருங்கிடுச்சு. ஒரே காடுதான் சுருங்காம இருக்குது. அது நம்ம ஊர் பக்கத்துல சத்தியமங்கலம் காடும் ஒகேனக்கல் காடும். அது ஏன் சுருங்கவில்லை என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது ஏன் சுருங்கவில்லை என்றால் தர்மபுரியில இருந்த நீங்க நிறைய நெட்ஃபிளிக்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஃபாரஸ்ட் பிரிகேட் அப்படின்லாம் போட்டு நம்மளுடைய காட்டு ராஜா வீரப்பன் அவர்களை இருந்ததுதான் அந்த காடு சுருங்கவில்லை. ரொம்ப கொண்டிருக்கிறது. இது உண்மை, நான் சும்மா சொல்லல. ஆய்வில் வெளிவந்த தகவல், காடு சுருங்காமல் இருந்தது, இப்பொழுது சுருங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் நடக்குது. காடுகளை பாதுகாக்க வேண்டும். இப்ப சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா மியாவாக்கி காடுகள் அடையாளம் கொண்டு வராங்க. அதாவது காடு இல்லாததுனால ஒரு சின்ன இடத்துல செடிகளை பக்கத்துல பக்கத்துல நீங்க வந்து ஒரு செடிக்கு ஒரு செடிக்கு நடுவுல நாலு அடி, ஒரு சில இடத்துல பத்து அடி கேப் விட்டு நட்டு இருக்கீங்க. அப்படிதான் நடணும். ஆனா மியாவாக்கி குறுங்காடுகள் என்பது பக்கத்துல பக்கத்துல செடியை நட்டுருவாங்க. இந்த செடி அந்த செடியோட போட்டி போட்டு வளரும். வேற வழி இல்ல, சின்ன இடத்துல காடு உருவாக்கணும். ஆனா அது சொல்யூஷன் கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல, என்னமோ ஒரு விஷயம், காடு இல்லாததுக்கு அது ஒரு காடு அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனால் காடுகளை அழிக்காமல் இருப்பதுதான் முக்கியமான விஷயம். அதை பாதுகாத்தாலே நம்மளுடைய ஃபிளோரா அண்ட் ஃபோனா, சதுப்பு நிலங்கள், சதுப்பு நிலங்கள்னா மார்ஷ்லேண்ட்ஸ், வெட்லேண்ட்ஸ், இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இருக்கிறது. அதே போல சென்னையில நிறைய சதுப்பு நிலங்கள் இருக்குது, எல்லா ஊர்லயும் இருக்கு. அதை பாதுகாக்க வேண்டும். அதனால இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறது எதுக்குன்னா, நாளைக்கு நீங்க எல்லாம் படிச்சுட்டு உங்க ஊருக்கு போகும்போது உங்களுடைய காடுகளையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வனங்களையும் நீர்நிலைகளையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். பெண்களாகிய நீங்கள் அதை நீங்க நினைச்சா பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதெல்லாம் நான் சொல்லிட்டு வரேன். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா மூன்று வார்த்தை, அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா? Global warming, climate change, climate crisis. இப்ப நம்ம கிளைமேட் எமர்ஜென்சில இருக்கோம். Thank you so much. Thank you so much for this lovely opportunity.